அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்ம ஷோரூம் பேருங்கண்ணா?
அண்ணா மூர்த்தி ஆட்டோ கன்சல்டிங்கண்ணா.
மூர்த்தி ஆட்டோ கன்சல்டிங். நம்ம ஆட்டோ கன்சல்டிங் எங்கேங்கண்ணா இருக்கு?
அண்ணா இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Salem new bus stand, இரும்பாலை மெயின் ரோடு, சோளம்பள்ளம் bus stop, புது ரோடுன்னு சொல்லி சொல்லுவாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா. okay. okay ஓகேண்ணா. அதாவது நம்ம ஜங்ஷன்ல இருந்து ஸ்டீல் பிளான்ட் போகிற வழியில் சோளம்பள்ளம் பஸ் ஸ்டாப்லேயே இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா நம்மகிட்ட என்னென்ன வண்டி வச்சுருக்கீங்க?
அண்ணா டாடா ஏசி ரெண்டாயிரத்தி எட்டு மாடல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. ஆ நியூ மாடலும் இருக்குது.
நியூ மாடல் இருக்குது.
ஓகேண்ணா. அண்ணா நான்
அதே மாதிரி க கஸ்டமருக்கு லோ மாடலும் நம்மக்கிட்ட இருக்குது.
இப்போ டாடா ஏசிங்கிறது மட்டும் இல்லாமல் அசோக் லைலண்ட் தோஸ்து, மகேந்திரா பொலிரோ பிக்கப்பு, இந்த மாதிரி எல்லா விதமான வண்டியும் இருக்குது.
எல்லாமே எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
ஓகே.
இப்போ பிக்கப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலில் ஒன் பாயிண்ட் த்ரீலேருந்து சிட்டி பிக்கப்லேருந்து மேக்ஸ் ட்ரக் ப்ளஸ்லேருந்து எக்ஸ்ட்ரா லாங் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள்.
ஆ ஓகே ஓகே ஆ ஓகே எல்லா வண்டியும் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
எல்லா வண்டியுமே நம்மக்கிட்ட அவைலபிள்.
ஓகேண்ணா. இப்போ லோன் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுப்பீங்களா?
தமிழ்நாடு முழுசும் நாங்கள் பண்ணி கொடுப்போங்கண்ணா.
ஓகேண்ணா. அண்ணா இப்போ நம்மக்கிட்ட வண்டி எடுக்கிறாங்க, இப்போ வெளியூரில் வெளி மாவட்டத்துலேருந்து வராங்க, அவங்க என்னென்ன ஐடி ப்ரூஃப் எடுத்துகிட்டு வரணும்?
ஆ ம் ஆனால் ஆதார் கார்டு பேன் கார்டு இருந்தால் போதும்.
ஓகே. அதே மாதிரி சிவில் பிரச்சனை இருக்கக்கூடாது.
மீதி எல் சிவில் பிரச்சனை இருக்கக்கூடாது.
ஓகேண்ணா.
மெயின் அது சிவில் இல்லாமல் இருந்துச்சுன்னா தமிழ்நாடு முழுசும் எங்கே இருந்தாலும் பண்ணி கொடுக்கலாம்.
ஆ லோன் பண்ணிக்கலாம். இப்போ லோக்கலில் வேணும் அப்படின்னா நீங்களே ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவீங்களா?
நாமளே ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா. நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குதுன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாங்களா?
ஆனால் பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ம் அண்ணா டாடா ஏசியில் கோல்டுண்ணா.
அண்ணா இப்போ என்னென்ன வண்டி பார்த்துட்ருக்கோம்? சரிங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, பிஎஸ் ஃபோர் மாடலு, ரெண்டு ஓனரில் இருக்குது.
ஓகேண்ணா. ஓகே.
எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது.
ஓகேண்ணா. ஆ
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு நாற்பத்தஞ்சு சொல்கிறாங்க.
ஓகேண்ணா.
நேரில் வாங்க பண்ணிக்கலாம்.
எவ்வளோ கிலோமீட்டர்ண்ணா ஓடி இருக்கு?
ஆனால் கிலோமீட்டர் வெறும் முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிருக்குது.
வெறும் முப்பத்தெட்டாயிரம் தான்.
வெறும் முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. Company record.
Okay.
நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.
ரேட்டு குறைச்சிக்கலாம். ஓகேண்ணா. அண்ணா இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பேர் என்னங்கண்ணா?
ஆனால் இது அசோக் லைலாண்டில் தோஸ்துண்ணா.
சரிங்கண்ணா.
எல்எஸ்ஸு நாலு போல்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, ஒரே ஓனரு.
சரிங்கண்ணா. ஆ ஒரே ஓனரில் இருக்குது.
இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மாதம் இருக்குது.
சரிங்கண்ணா.
எஃப்சி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாதம் இருக்குது.
சரிங்கண்ணா.
ஒரே ஓனரில் இருக்குது.
சரிங்கண்ணா.
இது விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தையாயிரம் சொல்கிறாங்க.
ஃபிக்ஸட் கிடையாது.
ஃபிக்ஸடு கிடையாது.
சரி.
எந்த வண்டியினுடைய ரேட்டுமே ஃபிக்ஸடு கிடையாது.
ரேட்டு குறைச்சிக்கலாம்.
ரேட்டு குறைச்சிக்கலாம். நேரில் வாங்க, என்ன நம்ம பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுக்கலாம்.
சரிண்ணா. வண்டி நல்லா புது வண்டி மாதிரி தான் இருக்கேண்ணா.
வண்டி தெளிவாக இருக்கும்.
சரி சரிங்கண்ணா.
வண்டிக்கு தொட்டியிலிருந்து அதே மாதிரி கண்டெய்னர் கேட்டாலும் கண்டெய்னரும் போட்டு கொடுக்கலாம்.
ஆ இதுக்கு கண்டெய்னர் வச்சு கொடுத்துக்கலாம்.
கண்டெய்னர் போட்டு கொடுக்கலாம்.
இப்போ இந்த வண்டிக்குமே ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாங்களா?
லோன் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பேர் என்னங்கண்ணா?
ஆனால் இது மகேந்திராவில் மேக்ஸ் ட்ரக்கு ப்ளஸ்ஸுண்ணா.
சரிங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, டிஐ இன்ஜினு.
சரிங்கண்ணா.
ஒரு ரெண்டு ஓனரில் இருக்குது.
ஆ.
இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் இருக்குது.
சரிங்கண்ணா.
எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் இருக்குது.
சரிங்கண்ணா.
விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தையாயிரம் சொல்கிறாங்க.
சரிங்கண்ணா.
நேரில் வாங்க, என்ன நம்மளால் பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ம். ஓகேண்ணா. இதுவுமே டயர் கண்டிஷன்லாம் நல்லா இருக்க மாட்டிருக்கு.
டயர் கண்டிஷன் எல்லாமே ஒரு எழுபத்தஞ்சு காசு இருக்கும்.
சரிங்கண்ணா. அண்ணா, இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பேர் என்னங்கண்ணா?
அசோக் லேலண்டில் தோஸ்துனா.
சரிங்கண்ணா.
எல்எஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, ஒரே ஓனரு.
சரிங்கண்ணா.
எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு மாதம் இருக்குது.
சரிங்கண்ணா.
இன்சூரன்ஸும் ஒம்பது மாதம் இருக்குது.
சரிங்கண்ணா.
ஒரே ஓனரில் இருக்குது.
ஆ.
இதுக்கு கண்டெய்னர் வேணாலும் கண்டெய்னர் போட்டுக்கலாம், ஓப்பன் பாடி வேணாலும் ஓப்பன் பாடி போட்டுக்கலாம்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் லோன் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு காசு இருக்கும்.
ஆ.
வாங்க. அதே மாதிரி மேலே டாப் கூண்டு வேணுமா இருந்தாலும் கூண்டு எடுத்துக்கலாம்.
ஆ.
மீ இதனுடைய ரேட்டு ஆறு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் சொல்கிறாங்க.
இதோட ரேட் என்னங்கண்ணா வருது? சேலம் வண்டி.
சேலம் வண்டி.
ஓகே.
அதேமாரி நாலு போல்ட்டு வண்டி.
ஆ.
நம்ம கிட்ட தோஸ்தில் அஞ்சு போல்ட்டும் இருக்குது, ஸ்ட்ராங்கும் இருக்குது.
ஓகேங்கண்ணா. அண்ணா, இப்போ என்னண்ணா வண்டி பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இது பொலிரோ பிக்கப்புங்கண்ணா.
சரிங்கண்ணா.
லாங் சேஸ் வண்டி, பெரிய வண்டி.
ஆ. சரிங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ஒரே ஓனரு.
ஆ.
ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்டில் இருக்குது.
ஓகேங்கண்ணா. ஆ.
இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க.
ஓகேண்ணா.
சொல்கிறது மட்டும்தாங்க, நேரில் வாங்க, ரேட்டு குறைச்சி பண்ணிக்கலாம்.
ம். ரேட்டு குறைச்சிக்கலாம். அதே மாதிரி வண்டி லோக்கல் சங்ககிரி வண்டி தான்.
லோக்கல் சங்ககிரி நம்பர் தான்.
ஓகேண்ணா.
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஆ. ஓகேண்ணா.
வாங்க, பெஸ்ட் ஆஃபராக பண்ணிக்கலாம்.
ம். ஓகேங்கண்ணா.
லாங் சேஸுக்கு கண்டெய்னர் வேணாலும் இருக்குது, வாங்க எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அண்ணா, இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பேர் என்னங்கண்ணா?
ஆனால் இது பொலிரோவில் மேக்ஸ் ட்ரக் ப்ளஸ்ஸுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு.
சரிங்கண்ணா.
ஒரே ஓனரு.
ஆ.
எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது.
சரிங்கண்ணா.
இது வந்து சின்ன வண்டி.
ஓகே.
பிக்கப்பில் சின்ன வண்டி, டிஐ இன்ஜினு.
ஆ ம்.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க.
சரிங்கண்ணா.
நேரில் வாங்க, குறைச்சி பண்ணிக்கலாம். சின்ன வண்டிக்கும் கண்டெய்னர் இருக்குது.
இப்போ டிஐ இன்ஜின்னா சென்சார் கிடையாதுண்ணா?
சென்சார் கிடையாது.
ஆ.
டிஐ மட்டும் இன்ஜின், டிஐ இன்ஜின் மட்டும்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. அண்ணா, இப்போ என்னென்ன வண்டி பார்த்துட்ருக்கோம்?
அசோக் லைலாண்டில் தோஸ்துண்ணா.
சரிங்கண்ணா.
இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, எல்எஸ் மாடலு.
சரிங்கண்ணா.
கம்மி பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி.
ஓகேண்ணா.
ரெண்டு ஓனர் இருக்குது.
ஓகே.
இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எஃப்சி ரெண்டு வருஷம் கரண்டில் இருக்குது.
ஓகே. ஆ.
இது பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தையாயிரம் சொல்கிறாங்க.
சரிங்கண்ணா.
நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.
ரேட்டு குறைச்சிக்கலாம். எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குண்ணா?
ஆனால் இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குதுங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
கம்பெனி ரெக்கார்டு தானா.
ஓகேங்கண்ணா. அண்ணா, இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பேர் என்னங்கண்ணா?
ஆனால் டாட்டாவில் இன்ட்ரா we thirty model.
ஓகேண்ணா. ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, ஒரே ஓனரு.
ஓகேண்ணா.
இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எஃப்சி ரெண்டு வருஷம்.
ஆ. சரிங்கண்ணா.
எடுத்து கொடுத்துர்லாம்.
ஆ.
டயரு பார்த்தீங்கன்னா நாலு டயரும் புது டயரு.
ஆ.
ஒரிஜினல் கம்பெனி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது.
ஓகேண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க.
சரிங்கண்ணா.
நேரில் வாங்க, நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதை பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
ரேட்டு குறைச்சிக்கலாம்.
குறைச்சிக்கலாம், அதே பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. லோன் எங்கே இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
எங்கே இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
அண்ணா, இப்போ என்னென்ன வண்டி பார்த்துட்டு இருக்கோம்?
அண்ணா, டாடா ஏசியில் கோல்டுண்ணா.
ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு.
சரிங்கண்ணா.
இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எஃப்சி ரெண்டு வருஷம்.
ஆ.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் சொல்கிறாங்க.
நாலு லட்சத்தி ஓகேண்ணா.
நாற்பத்தையாயிரம் சொல்கிறாங்க. ஒரே ஓனரில் இருக்குது.
சரிங்கண்ணா.
நம்ம சேலம் ஆர்டிஓவிலேயே இருக்குது.
ஓகே.
இது கண்டெய்னர் வேணாலும் கண்டெய்னர் போட்டுக்கலாம்.
ஓகேண்ணா.
கண்டெய்னருக்கும் ஓப்பன் பாடிக்கும் பெருசாக வித்தியாசம் வராதுன்னா ஒரு அஞ்சு பத்தை முன்ன பின்ன பண்ணிக்கலாம்.
முன்ன பின்ன வரும். ஓகே. டயர் நல்லா இருக்கு.
அதேமாரி லோனும் ஆ லோனும் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஓகேண்ணா.
நேரில் வாங்க.
அண்ணா, இப்போ என்னென்ன வண்டி பார்த்துட்டு இருக்கோம்?
ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி டாடா ஏசியில் மெகா எக்ஸலு.
சரிங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஒரே ஓனரு.
சரிங்கண்ணா.
இன்சூரன்ஸு ஒம்பது மாதம்.
ஓகேண்ணா.
எஃப்சி வந்து பதினெட்டு மாதம்.
ஓகே.
லைவில் இருக்குது.
சரிங்கண்ணா.
ஒரே ஓனர் தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க.
ஓகே ஓகே.
நேரில் வாங்க, குறைச்சி பண்ணிக்கலாம்.
ரேட்டு குறைச்சிக்கலாம். இப்போ இதுக்குமே தமிழ்நாடு முழுக்க லோன் கிடைக்குமாண்ணா?
தமிழ்நாடு முழுவதும் லோன் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. இதுவுமே டயர் கண்டிஷன்லாம் நல்லா இருக்க மாட்டேங்குது.
டயர் கண்டிஷன் எல்லாமே எண்பத்தஞ்சு காசு கண்டிஷனு.
ஓகேங்கண்ணா. அண்ணா, இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பேர் என்னங்கண்ணா?
ஆனால் டாடா ஏசியில் கோல்டு.
சரிங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, ரெண்டு ஓனரு.
சரிங்கண்ணா.
எஃப்சி பார்த்தீங்கன்னா ஆறு மாதம், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மாதம்.
ஓகேண்ணா.
கரண்டில் இருக்குது.
ஆ.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க.
ஓகேண்ணா.
பிஎஸ் சிக்ஸ் மாடலு.
ஓகேண்ணா.
வாங்க, நேரில் வாங்க, பெஸ்ட் ஆஃபராக பண்ணி.
எவ்வளோ கிலோமீட்டர்ண்ணா ஓடி இருக்கு?
ஆனால் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது.
வெறும் அறுபத்தெட்டாயிரம் தான் ஓடிக்குது.
வெறும் அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது.
ஓகேண்ணா. இதுவுமே ரேட்டு குறைச்சிக்கலாம்.
நேரில் வாங்க, ரேட்டு குறைச்சிக்கலாம்.
ஓகேண்ணா.
இப்போ என்னென்ன வண்டி பார்த்துட்டு இருக்கோம்?
ஆனால் Tata ஏசியில் கோல்டுனா ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ரெண்டு ஓனரு.
சரிங்கண்ணா.
எஃப்சி பார்த்தீங்கன்னா பதினேழு மாதம் இருக்குது. இன்சூரன்ஸு மூன்றரை மாதம் இருக்குது.
ஓகேண்ணா.
இன்சூரன்ஸ் வேணால் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துர்லாம். லோன் போடுறவங்களுக்கு தொண்ணூறு நாள் கேட்பாங்க, அதனால போட்டு கொடுத்துர்லாம்.
ஆ ஓகேண்ணா.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு நாற்பது சொல்கிறாங்க.
ஓகே
நேரில் வாங்க, பெஸ்ட் ஆஃபராக பண்ணிக்கலாம்.
ஓகே
கண்டெய்னர் வேணால் கண்டெய்னர் போட்டுக்கலாம். டயர் எல்லாமே ஒரு தொண்ணூறு காசு கண்டிஷன் இருக்குது.
ஓகேண்ணா.
நேரில் வாங்க, பெஸ்ட் ஆஃபராக பண்ணி எடுத்துக்கலாம்.
இது ரேட் என்னென்ன சொன்னீங்க?
ஆனால் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க.
ஓகே, ஃபிக்ஸடு கிடையாது.
சொல்கிறதான், ஃபிக்ஸ்டு கிடையாது.
ஓகே ஓகேண்ணா.
வாங்க எடுத்துக்கலாம்.
அண்ணா இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பேர் என்னங்கண்ணா?
ஆனால் இது நம்ம அசோக் லைலாண்டில் படா தோஸ்துனா ஐ ஃபோர்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு.
சரிங்கண்ணா. ஓகே. இருபத்தி ரெண்டு மாடலு.
ஆ ஒரே ஓனரு.
ஓகே. சிங்கிள் ஓனரில் இருக்குது.
ஆ இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், ரெண்டு வருஷம் கரண்டில் இருக்குது.
எஃப்சி இன்சூ ஆ ஒரு ரெண்டு வருஷம் கரண்டில் இருக்குது. சரிண்ணா.
இது வந்து லைஃப் டேக்ஸி இல்லைங்க, ஆர்டினரி டேக்ஸி.
ஓகே.
இதே வந்து நம்மக்கிட்ட ஒன் பாயிண்ட் த்ரீ இருக்குது வண்டி இருக்குது, வாங்க.
ஆ
அது லைஃப் டேக்ஸி வண்டி.
ஓகேண்ணா. இந்த வண்டியோட ரேட் என்ன வருதுங்கண்ணா?
ஆனால் இந்த வண்டியினுடைய ரேட்டு எட்டு முப்பது சொல்கிறாங்க.
எட்டு முப்பது.
ஆ நேரில் வாங்க, நம்மளால் என்ன என்ன நம்மளால் பண்ண முடியுமோ கஸ்டமருக்கு நம்ம என்னதான் பண்ணி தரலாம்.
ஓகேண்ணா. இதுவுமே ரேட்டு குறைச்சிக்கலாம். ஆ இப்போ இந்த வண்டியுமே ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துருவீங்க.
எங்கே இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
ஆ
அண்ணா இந்த வண்டியோட மாடல் என்னங்கண்ணா?
ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணுனா பொலிரோ பொலிரோவில் மேக்ஸ் ட்ரக்கு ப்ளஸ்ஸு.
சரிண்ணா. வண்டியோட பேருங்கண்ணா? ஓகேண்ணா. கிலோமீட்டருண்ணா?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குதுங்கண்ணா.
ஓகே. எத்தனை ஓனருங்கண்ணா?
ஆனால் ரெண்டு ஓனரில் இருக்குதுங்கண்ணா.
ஓகேண்ணா. எஃப்சி இன்சூரன்ஸில் இருக்குங்களா?
ஆனால் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ்னால் எஃப்சி ஒரு வருஷம் கரண்டில் இருக்குண்ணா.
ஓகே. ஓகேண்ணா. டயர் கண்டிஷன்லாம் நல்லாயிருக்கும்.
டயருக்கு ஒரு எழுபத்தஞ்சி பைசா கண்டிஷன் இருக்குண்ணா.
ஓகேண்ணா. இந்த வண்டியோட ரேட்டுங்கண்ணா?
ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா சொல்கிறாங்க.
ஓகேண்ணா.
நேரில் வாங்க, ஏதோ நமக்கு உண்டானதை அனுசரித்து கொடுக்கலாம்.
ம் ம் ஓகேண்ணா.
வாங்க, நேரில் வாங்க.
இப்போ கண்டெய்னராக வச்சுருக்கீங்க, தொட்டியாக வேணா வச்சு கொடுத்துருவீங்களா?
ம் ஓப்பன் படி வேணால் போட்டுக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துர்லாம்.
ஓகேண்ணா. நம்ம ஷோரூம் பேருண்ணா?
சேலம் மூர்த்தி ஆட்டோ கன்சல்டிங்
நம்ம ஷோரூம் வந்து சேலத்தில் இருக்குது.
சேலத்தில் இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ம்.
அண்ணா, இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பேர் என்னங்கண்ணா?
ஆனால் இது பொலிரோவில் மேக்ஸ் ட்ரக் ப்ளஸ்ஸுண்ணா, மேல்கட்டு வண்டிண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இதோட மாடலு ஓனர்லாம் சொல்லுங்கண்ணா.
இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்கண்ணா.
ஓகேண்ணா.
ரெண்டு ஓனரில் இருக்குது.
ஓகே.
எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது.
ஆ ஓகேங்கண்ணா.
கண்டெய்னரில் இருக்குது.
தொட்டி வேணாலும் போட்டு கொடுத்துருவீங்க.
தொட்டி வேணாலும் போட்டு கொடுத்துர்லாம்.
ஓகேண்ணா. இப்போ
லோன் வேணும் லோன் வேணுமா இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துர்லாம்.
இப்போ லோனுங்கிறீங்க, தமிழ்நாடு முழுவதும் எங்கே இருந்தாலும் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆ எங்கே இருந்தாலும் பண்ணிக்கலாம், எங்கே இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
எங்கே இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஓ ஆ
அதிகபட்சம் ஒரு இருபது ரூபாயிலேருந்து ஒரு நாற்பது ரூபா கொண்டு வந்தீங்கன்னா மீதி எல்லாமே ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம். ஓகேண்ணா. இப்போ இது இன்ஜின் கண்டிஷன் ஆகட்டும், டயர் கண்டிஷன் ஆகட்டும் எல்லாமே நல்லா இருக்கு இல்லையா?
எல்லாமே தெளிவாக இருக்கும். நம்ம கிட்ட பொறுத்த வரைக்கும் வண்டி தரமாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஆ நேரில் வந்து பாருங்கள்.
ஆ ம்
ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னாவே நம்மளுடைய கன்சல்டிங்கை பற்றி உங்களுக்கு தெரியும்.
ஓகே ஓகேங்கண்ணா. அண்ணா, இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பேர் என்னங்கண்ணா?
ஆனால் இது டாடா ஏசியில் மெகா எக்ஸலு.
ஓகேங்கண்ணா.
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு.
ஓகே.
ஒரே ஓனரில் இருக்குது, சிங்கிள் ஓனரில் இருக்குது.
சிங்கிள் ஓனரில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ்லாண்ணா?
எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது.
ஓகேண்ணா.
இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஓகேண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணே கால் ரூபா சொல்கிறாங்க.
ஓகேண்ணா.
நேரில் வாங்க, நம்மளால் என்ன பெஸ்ட் ஆஃபர் பண்ண முடியுமோ அதை பெஸ்ட் ஆஃபராக பண்ணிக்கலாம்.
ரேட்டு குறைச்சிக்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிற வண்டி எல்லாமே ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, ரேட்டு கண்டிப்பாக குறைச்சிக்கலாம்.
அப்படிலாம் கிடையாது, ரேட்டு கண்டிப்பாக குறைச்சி பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
நம்மளால் எவ்வளோ பண்ண முடியுமோ வண்டிக்கு தகுந்த மாரி நம்ம அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆ ம் இப்போ இதுவே வந்து நம்ம தொட்டியாக வச்சுருக்கோம், இதுக்கு ஒரு கண்டெய்னராக வச்சு கொடுங்க.
ஆ கண்டெய்னர் இருக்குது, நம்மக்கிட்ட இருக்குது, வேணா வச்சுக்கலாம்.
இருக்குது, வேணுன்னா வச்சு கொடுத்துருவீங்க. ஓகேண்ணா.
சாதா கண்டெய்னர் இருக்குது, ஏற்றிக்கலாம்.
ஆ ஓகேங்கண்ணா.
ஆ
அண்ணா, இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பேர் என்னங்கண்ணா?
ஆனால் இது பொலிரோவில் சிட்டி பிக்கப்னா மேல்கட்டு வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, ஒரே ஓனரு, சிங்கிள் ஓனரு.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா. ஓகே. சிங்கிள் ஓனரில் இருக்குது. ஆ
இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், எஃப்சி ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம்.
ஆ எஃப்சி ரெண்டு வருஷத்துக்கு இருக்குது. ஓகே.
டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு காசு கண்டிஷனில் டயர் எல்லாமே இருக்கும்.
ஓகேண்ணா.
தொட்டி புதுக்கிட்ட தொட்டி.
ஓகே.
இதுக்கு வேணால் கண்டெய்னர் வேணாலும் கண்டெய்னர் போட்டுக்கலாம்.
இப்போ கண்டெய்னரே இருக்குது இதுக்கு.
கண்டெய்னரும் இருக்குது, நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
ஓகே. ஓகேண்ணா.
நேரில் வாங்க, நம்மளால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம். இதோட ரேட் என்னங்கண்ணா வருது?
ரேட்டு வந்து ஏழாயிரரூவா சொல்கிறாங்க.
ஏழாயிரரூவா.
ஆ நேரில் வாங்க, நம்மளால் என்ன கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்க முடியுமோ அதை பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. ஆ ரேட்டு குறைச்சி கொடுத்துக்கலாம்.
ம்
இதுவுமே தமிழ்நாடு முழுக்க லோன் கிடைக்கும்.
லோன் கிடைக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஆ
இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பேர் என்னங்கண்ணா?
ஆனால் இது டாடா ஏசியில் கோல்டு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஒரே ஓனரு.
ஒரே ஓனரில் இருக்குது.
இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் இருக்குது.
சரிங்கண்ணா.
எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு மாதம் இருக்குது.
ஒரு ரெண்டு வருஷத்துக்கே வரும்.
வரும்.
ஆ.
வந்து இது பார்த்தீங்கன்னா நம்ம டாடா ஏசியில் Gold gold model.
ஆ. ஓகேண்ணா.
இது வந்து கண்டெய்னரில் இருக்குது.
தொட்டி வேணாலும் மாற்றிக்கலாம்.
தொட்டி வேணும் வந்தாலும் தொட்டி போட்டுக்கலாம்.
ஓகே.
நம்மக்கிட்ட புது தொட்டி இருக்குது. சைடு ஆங்கிள் கட்டி பெயிண்ட் அடித்து கொடுத்துர்லாம்.
ஆ. நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்க?
நாமளே பண்ணி கொடுத்துர்லாம்.
ஓகேண்ணா. இதோட ரேட்டுங்கண்ணா?
இதோட ரேட்டு நாலு முப்பத்தஞ்சு சொல்கிறாங்க.
சரிங்கண்ணா.
நேரில் வாங்க, நம்ம பார்த்து பண்ணிக்கலாம்.
ஆ. ஃபிக்ஸட் கிடையாது, ரேட்டு குறைச்சிக்கலாம்.
ஃபிக்ஸு குறைச்சிக்கலாம்.
ஓகேண்ணா. நம்ம ஷோரூம் பேர் வந்து மூர்த்தி ஆட்டோ கன்சல்டிங். நம்ம சேலம் மாவட்டம் ஜங்ஷன்லேருந்து ஸ்டீல் பிளான்ட் போகிற வரையில் இருக்குது.
சோளம்பள்ளம் பஸ் ஸ்டாப்பில் இருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
ஆ.
இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பேர் என்னங்கண்ணா?
ஆனால் அதே டாடா ஏசியில் கோல்டுண்ணா.
கோல்டு தான்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடலு.
சரிங்கண்ணா.
ரிஜிஸ்டர் மட்டும் இருபது.
ஓகே.
ரெண்டு ஓனரு.
சரிங்கண்ணா.
எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது.
ஓகேண்ணா.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க.
சரிங்கண்ணா.
பிஎஸ் ஃபோரு.
ஆ.
நேரில் வாங்க, குறைச்சி நம்ம பண்ணிக்கலாம்.
ரேட்டு குறைச்சிக்கலாம். ஆ.
டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி காசு இருக்கும்.
சரிங்கண்ணா.
நேரில் வாங்க, நம்மளால் என்ன கஸ்டமருக்கு பண்ணி தர முடியுமோ அதை நல்லா பண்ணி கொடுக்கலாம்.
ம். ரேட்டு ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பேர் என்னங்கண்ணா?
ஆனால் நம்ம இப்போ பார்க்குற வண்டி அசோக் லைலாண்டில் தோஸ்துண்ணா.
சரிங்கண்ணா.
எல்எஸ் மாடலு, பவர் ஸ்டேரிங் வண்டி.
பவர் ஸ்டேரிங் வருது.
பவர் ஸ்டேரிங் வண்டி.
ஓகேண்ணா.
நாலு போல்ட்டுனா.
ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, ஒரே owner.
Single owner.
Single owner.
சரிங்கண்ணா.
எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் இருக்குது.
ஓ சரி, ரெண்டு
இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது.
சரிங்கண்ணா.
இப்போ நம்ம சேலம் ஆர்டிஓவில் இருக்குது.
சரிங்கண்ணா.
இது விலை பார்த்தீங்கன்னா ஏழே கால் ரூபா சொல்கிறாங்க.
சரிங்கண்ணா.
நேரில் வாங்க, என்ன நம்மளால் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இப்போ இதுக்குமே வந்து நீங்கள் கண்டெய்னர் வச்சு கொடுப்பீங்களா?
கண்டெய்னர் பண்ணிக்கலாம். இதுக்குமே நம்ம கிட்ட கண்டெய்னர் இருக்குது.
பண்ணிக்கலாம். சரிங்கண்ணா.
வாங்க பண்ணிக்கலாம். லோனு வேணுமா இருந்தாலும் தமிழ்நாடு முழுவதும் எல்லாமே ஓவர் இந்தியா பண்ணிக்கலாம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிக்கலாம்.
தமிழ்நாடு முழுசும் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா. ஓகேங்கண்ணா.
ஆ.
அண்ணா இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பேர் என்னங்கண்ணா?
ஆனால் இது பொலிராவில் மேக்ஸ்ண்ணா.
ஓகேண்ணா.
ஒன் பாயிண்ட் த்ரீண்ணா.
ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு.
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு மாடலு.
ஓகேண்ணா.
ஒரே ஓனரு.
சிங்கிள் ஓனரில் இருக்குது.
Single owner.
Okay.
Insurance பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் இருக்குது.
ஓகேண்ணா.
இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு மாதம் இருக்குது. சரி, இன்சூரன்ஸ் எட்டு மாதம் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா பதினெட்டு மாதம் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
கரண்டில் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
ஒரே ஓனர் தான்.
ஓகேண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி இருபத்தையாயிரம் சொல்கிறாங்க.
ஆ. ஓகேண்ணா.
நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி பண்ணிக்கலாம்.
ஓகே. வண்டி வந்து இப்போ என்ன எத்தனை மாதம்ண்ணா இருக்கும்?
ஆனால் என்னென்னா ஒரு நாலு மாதத்துலேருந்து ஒரு ஆறு மாதம் உள்ளதானே இருக்கும்.
ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே தான் இருக்கும்.
ஆ ரெக்கார்டு பார்த்தா கரெக்டாக சொல்லலாம்.
ஓகே.
ஒரு நாலு மாதத்துலேருந்து ஒரு ஆறு மாதம் தான் இருக்கும்.
ஓகே. வண்டி அப்படியே புது வண்டி தெளிவாக இருக்குது.
புது வண்டி அப்படியே ஷோரூம் பீஸு. என்னன்னா எக்ஸ்ட்ரா வந்து சைடு ஆங்கிள் ஒன்று அவங்க கட்டிருக்காங்க.
ஓகே.
இது எல்லாமே கம்பெனி ஒரிஜினாலிட்டி.
கிலோமீட்டர் எவ்வளோண்ணா ஓடி இருக்கும்?
ஆனால் வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தானே ஓடிக்குது.
முப்பத்தி ரெண்டாயிரம் தான் ஓடிக்குது.
வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது.
ஓகே. ரேட்டு வந்து இது ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டு குறைச்சிக்குவீங்க.
கண்டிப்பாக ரேட்டு குறைச்சிக்கலாம்.
ஓகே.
அதேமாதிரி தமிழ்நாடு முழுவதும் லோன் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பேர் என்னங்கண்ணா?
ஆனால் டாடா ஏசியில் கோல்டுண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, ஒரே ஓனரு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது வந்து எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னும் காட்டல.
சரி.
இன்சூரன்ஸும் எடுக்கணும்.
ஆ.
இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எஃப்சி ரெண்டு வருஷம் எடுத்து கொடுத்துர்லாம்.
சரிங்கண்ணா.
நம்மளால் என்ன நம்ம கஸ்டமருக்கு ஃபேவராக செஞ்சு தர முடியுமோ அதை செஞ்சு கொடுத்துர்லாம்.
பண்ணிக்கலாம். ஆ.
நாலு டயரும் புது டயர் போட்டு கொடுத்துர்லாம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க.
சரிங்கண்ணா.
பிஎஸ் சிக்ஸ் மாடலு.
சரிங்கண்ணா.
நேரில் வாங்க, நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுக்கலாம், குறைச்சிக்கலாம்.
ரேட்டு குறைச்சிக்கலாம். ஓகேங்கண்ணா.
ஆ
அண்ணா என்னண்ணா பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டி பிக்கப் வண்டிக்கு கோழி கூடு கேட்குறாங்க பார்த்தீங்களா?
சரிங்கண்ணா. ஆமாம்.
இந்த கோழி ஓட்டுறவங்க அவங்களுக்கு வந்து அவரை மாரி நமக்கு கோழி கூண்டு நம்மகிட்ட இருக்குது சிட்டி பிக்கப்பு.
ஆ. இருக்கு. சரிண்ணா.
அதேமாரி டாடா ஏஸ் வேணுமா இருந்தாலும் போட்டு தரோம்.
ஆ. ஓ, நம்மக்கிட்டயே பட்டறை இருக்குது, ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
அதேமாரி நம்மகிட்டயே பட்டறை இருக்குது, நாமளே ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா.
அதேமாரி இதில் பார்த்தீங்கன்னா டாடா ஏசிக்கு மேலே டாப்பு கூண்டு வரும் பார்த்தீங்களா?
ஆமாண்ணா.
அந்த டாப்பு கூண்டு இருக்குது.
சரிங்கண்ணா.
அதேமாரி டாடா ஏஸ் லோ மாடல் கேட்குறாங்க பார்த்தியா கஸ்டமரு, அவங்களுக்கும் தொட்டி க செகண்ட் ஹேண்டாக தொட்டி இருக்குது.
ஆமாண்ணா. தொட்டி நம்மக்கிட்ட கிடைக்கும்.
ஸோ தொட்டி நம்மகிட்ட இருக்குது.
ஓகேண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கண்டெய்னரும் நம்மகிட்ட இருக்குது, கண்டெய்னர் இருக்குது.
ஆ. கண்டெய்னராக இருக்குது.
அது இல்லாமல் இங்கே இறக்கி வைக்கிறது ஸ்டாக் இல்லாமல் தோஸ்து கண்டெய்னர், பிக்கப் கண்டெய்னர்லாம் தனியாக நம்ம இறக்கி வச்சுருக்கோம், வேறு இடத்துல வச்சுருக்கோம்.
ஓகே. ஆ. வேறு இடத்துல வச்சுருக்கீங்க. ஓகே.
நேரில் வாங்க, என்ன வேணுமோ அதை நம்ம பண்ணிக்கலாம்.
ஆ. அங்கெல்லாம் தொட்டி அடுக்கி வச்சுருக்கீங்கண்ணா?
ஆனால் தொட்டி வந்து இப்போ கண்டெய்னர் வருது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கூண்டு ஓப்பன் பாடி கேட்குறீங்களா, ஓப்பன் பாடி போட்டு கொடுப்போம்.
ஆமாண்ணா. ஓகே.
நம்ம கண்டெய்னரை இறக்கி வச்சுக்கிட்டு ஓப்பன் பாடி போட்டு கொடுப்போம்.
ஆ, தொட்டி வேணும்னா தொட்டி வச்சு கொடுத்துருவீங்க.
தொட்டி வேணுமா இருந்தாலும் தொட்டியும் கொடுப்போம்.
ஓகேங்கண்ணா.